கோவை மாவட்டம் சூலூர் அருகே கலப்பு திருமணம் செய்த செவிலியருக்கு கொலை மிரட்டல் விடுத்த பெற்றோர் உட்பட ஏழு பேரை போலீசார் கைது செய்தனர். தேனியைச் சேர்ந்தவர் சரண்யா. கோவையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் செவிலியராக வேலை செய்து வருகிறார். இவர் கோவையில் நர்சிங் படிக்கும் போது அதே கல்லூரியில் ஓட்டுநராக வேலை செய்து வந்த தேனியைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவரிடம் பழக்கம் ஏற்பட்டது. பின்னர் அந்த பழக்கம் காதலாக மாறியது. கடந்த நான்கு ஆண்டுகளாக ஒருவரை ஒருவர் தீவிரமாக காதலித்து வந்தனர். வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் அவர்களின் காதலுக்கு பெற்றோர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் இரண்டு பேரும் தேனியில் உள்ள விநாயகர் கோவிலில் மாலை மாற்றி கலப்பு திருமணம் செய்து கொண்டனர். தற்போது அவர்கள் கோவை மாவட்டம் சூலூர் அருகே உள்ள முத்துக்கவுண்டன் புதூரில் வாடகை வீடு எடுத்து வசித்து வருகின்றனர். இதற்கு இடையே நேற்று முன்தினம் சரண்யா வீட்டில் இருந்து அப்பொழுது வீட்டின் கதவை அவர் ஜன்னலை திறந்து பார்த்த போது கதவை தட்டியது அவருடைய தந்தை ஆனந்தன் என்பது தெரியவந்தது. அவருடைய தந்தையுடன் தாய் லாதா, மாமா ஈஸ்வரன், அத்தை மகேஸ்வரி, அண்ணன் பிரகாஷ் ஆகியோர்களை அவருடைய நண்பர்கள் விஜய், ஆதிபன் ஆகிய ஏழு பேர் வெளியே நின்றனர். இதனால் பயந்து போனவர் கதவை திறக்கவில்லை. அதனால் கோபம் அடைந்த அவர்கள் கதவை திறக்கவில்லை என்றால் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே வந்து விடுவோம் என்று மிரட்டியதாக கூறப்படுகிறது. அத்துடன் அவர்கள் ஏழு பேரும் சேர்ந்து கதவை கை மற்றும் கால்களால் மிதித்து உடைக்கவும் முயற்சி செய்தனர். சத்தம் கேட்ட அக்கம் பக்கத்தினர் அங்கு வந்ததும் அந்த ஏழு பேரும் சரண்யாவுக்கு கொலை மிரட்டல் விடுத்துவிட்டு அங்கு இருந்து சென்றதாக தெரிகிறது. இதுகுறித்து புகாரின் பேரில் சூலூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கலப்பு திருமணம் செய்த சரண்யாவுக்கு கொலை மிரட்டல் விடுத்த பெற்றோர் உட்பட ஏழு பேர் கைது செய்தனர்.